கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும். ஆமென். நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். ஆமென். யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். ஆமென். யாத்திராகமம் 33:14. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.